அருள்மிகு மருந்தீஸ்வரர் திருக்கோயில் திருவான்மியூர் பங்குனி பிரம்மோற்சவ அழைப்பிதழ் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வர ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஏப்ரல் 13ஆம் தேதி வரை இந்த பங்குனி பெருவிழா நடக்க இருக்குது. அந்த பங்குனி பெருவிழாவோட கம்ப்ளீட் விழா நிகழ்ச்சிகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தொண்டை நாட்டு தேவார திருத்தலங்களின் ஒன்றாக திகழும் சைவ சமயத்தின் குரவர்களாக திகழும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகிய அருளிய தேவார பதிகம் பெற்ற அகத்தியர், வான்மீகி, காமதேனு, ராமர், பார்த்தசாரதி, பிரம்மன், இந்திரன், சூரியன், சந்திரன், யமன், பிரிங்கி, ரட்சு, வேதங்கள் முதலாகிய வழிபாடு செய்த திருத்தலமும், திருவொற்றியூர், திருக்கச்சூர் போன்று தியாகராஜர் திருவிழாவிற்கு புகழ்பெற்ற உபய விடங்க ஸ்தலங்களில் ஒன்றாகவும், அருணகிரிநாதர், தண்டாயுதபாணி சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள் பாடி திருவருள் பெற்ற திருத்தலமாகவும் திகழும் திருவான்மியூர் தியாகராஜ சுவாமி திருக்கோயிலுக்கு 1/4/2025 முதல் 13/4/2025 வரை இந்த ஆண்டிற்கான பிரம்மோற்சவம் நடைபெற உள்ளது. இந்த பிரம்மோற்சவத்தினுடைய விழா நிகழ்ச்சிகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல 1/4/2025, அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி அருள்மிகு செல்லியம்மன் வீதி உலா. செல்லியம்மன் தான் திருவான்மியூரோட ஊர் காவல் தெய்வம். அவங்க முதல் நாள் அன்னைக்கு புறப்பாடு செய்வாங்க. ரெண்டாம் நாளான 2/4/2025 அன்னைக்கு விநாயகர் உற்சவம். இன்னைக்கு விநாயகர் வந்து வீதி உலா வருவார். ஏப்ரல் 3 வியாழக்கிழமை, அதாவது கணக்குப்படி பார்த்தா இன்னைக்கு தான் 1வது திருவிழா. இன்னைக்கு விருச்சிக லக்னத்தில் கொடியேற்றம், யாகசாலை பூஜை, பஞ்சமூர்த்திகள் வீதி உலா. இரவு 9 மணிக்கு மேல் இது நடைபெறும். பிரம்மோற்சவத்தின் நாள் 2 ஏப்ரல் 4ஆம் தேதி அருள்மிகு சந்திரசேகரர் சூரிய பிரபை வாகனத்தில் காமதேனுக்கு காட்சியளிக்கிறார். இவர் இந்த வாகனத்தில் காமதேனுவுக்கு காட்சியளிப்பதாக ஐதீகம். அதே நாள் இரவு 8:30 மணிக்கு மேல் சந்திரசேகரர் சந்திரபிரபையில் காட்சியளிக்கிறார். இரவு 10 மணிக்கு மேல் அருள்மிகு தியாகராஜர் திருவீதி உலா.
பிரம்மோற்சவம் நாள் 3, ஏப்ரல் 5ஆம் தேதி அருள்மிகு சந்திரசேகரர் அதிகார நந்தி வாகனத்தில் சூரியனுக்கு காட்சி தருகிறார். காலை 6 மணிக்கு இந்த விழா நடைபெறும். அதே நாள் இரவு அருள்மிகு சந்திரசேகரர் 9 மணிக்கு மேல் பூத வாகனத்தில் சந்திரனுக்கு காட்சி தருகிறார். இரவு 10 மணிக்கு மேல் அருள்மிகு தியாகராஜரின் மூன்றாம் திருபவனி நடைபெறும். இந்த நிகழ்ச்சியின் போது தியாகராஜ பெருமான் பவனி மேடையில் 3 திருநடனங்கள் புரிவார். பிரம்மோற்சவம் நாள் 4, ஏப்ரல் 6ஆம் தேதி அருள்மிகு சந்திரசேகரர் புருஷ மிருக வாகனத்தில் பிருங்கி முனிவருக்கு காட்சி அருள்கிறார். அதே நாள் இரவு 8:30 மணிக்கு அருள்மிகு சந்திரசேகரர் நாக வாகனத்தில் காட்சி அருள்கிறார். இரவு 10 மணிக்கு மேல் அருள்மிகு தியாகராஜரின் நான்காம் திருபவனி பவனி மேடையில் 4 நடனங்கள் புரிவார். பிரம்மோற்சவம் நாள் 5, அதாவது ஏப்ரல் 7ஆம் தேதி காலை 9 மணிக்கு சந்திரசேகரர் தொட்டி விழா யமதர்மனுக்கு காட்சி அருள்வார். அதே நாள் இரவு 9 மணி அருள்மிகு சந்திரசேகரர் ரிஷப வாகனம், அதாவது விடையூர்த்தி காட்சி என்று சொல்வார்கள். இது இறைவன் விடையேறிய பெருமானாக அவருடைய வாகனமான நந்தியின் மேல் ஏறி அழகாக காட்சி தருவார். ரொம்பவே சிறப்புமிக்க திருவிழாவின் ஒரு உச்ச நிகழ்ச்சியாக இது நடைபெறும். இரவு 2 மணிக்கு மேல் அருள்மிகு தியாகராஜர் ஐந்தாம் திருபவனி பவனி மேடையில் தியாகராஜர் 5 நடனம் போடுவார். இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா ரிஷப வாகனம் புறப்பட்டு ஃபுல்லாக சுற்றி வரவே ரொம்ப லேட் ஆகிடும். இது ரொம்பவே பெரிய வாகனன்றதுனால இது உள்ளே வர்றதுக்கே நைட்டு 1-2 ஆகிடும். அதுக்கப்புறம் தியாகராஜர் கிளம்பி போவார். அதனால் இன்றைக்கி மட்டும் தியாகராஜர் ரொம்பவே லேட்டாக வருவார். பிரம்மோற்சவம் நாள் 6, அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதி காலை 9 மணிக்கு சந்திரசேகரர் ரட்சுவிற்கு அருளல். அதே நாள் இரவு 8:30 மணிக்கு சந்திரசேகரர் யானை வாகனத்தில் காட்சி அருள்வார். இரவு 10 மணிக்கு மேல் தியாகராஜருடைய ஆறாம் திருபவனி நடைபெறும். இன்னைக்கு தான் கடைசியாக தியாகராஜர் பவனி மேடையில் நடனம் போடுவார். 6 திருநடனம் பவனி மேடையில் போடுவார். பிரம்மோற்சவம் நாள் 7, அதாவது ஏப்ரல் 9ஆம் தேதி விழாவின் மிகவும் முக்கிய நிகழ்வான திருத்தேர் பவனி காலை 5:30 மணிக்கு நடைபெறும். இது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி. எல்லாருக்குமே தெரியும் தேர் திருவிழா ஒரு கோவிலுக்கு எவ்வளோ முக்கியம்னு. அந்த மாதிரி ஊர் கூடி இந்த தேரை மக்கள் எல்லாம் வடம் பிடிச்சு இழுப்பாங்க. ரொம்பவே முக்கியமான நிகழ்ச்சி இது. அதே நாள் இரவு அருள்மிகு சந்திரசேகரர் புஷ்ப பல்லக்கில் எழுந்தருள்வார். இன்னைக்கு வான வேடிக்கையெல்லாம் விடுவாங்க. நைட்டு ரொம்பவே பார்க்க அற்புதமாக இருக்கும். இரவு 11 மணிக்கு மேல் அருள்மிகு தியாகராஜர் திருவீதி உலா. பிரம்மோற்சவம் நாள் 8, அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதி காலை 9 மணிக்கு அருள்மிகு சந்திரசேகரர் 4 மறைக்கு அருளல். சாயங்காலம் 6 மணிக்கு மேலே பரிவேட்டை சந்திரசேகரர் லக்ஷ்மிபுரத்தில் இருக்கிற பரிவேட்டை சாவடிக்கு எழுந்தருள்வார் குதிரை வாகனத்தில். பரிவேட்டை சாவடிக்கு சென்ற அருள்மிகு சந்திரசேகருக்கு அங்கேயே திருமணம் நடைபெறும். அடுத்த நாள் பிரம்மோற்சவம் 9ஆம் நாள், அதாவது ஏப்ரல் 11ஆம் தேதி அன்னைக்கு அருள்மிகு கல்யாண சுந்தரருக்கு மதியம் 1 மணி அளவில் திருமணம் நடைபெறும். அதே நாள் சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேலே பாரோட்டம் நடைபெறும். ரொம்பவே அற்புதமான நிகழ்ச்சி, நம்ம எல்லாரும் பார்க்கணும். சாமி ஓடி பிடிச்சி விளையாடுற மாதிரி ஒரு நிகழ்வை நடத்துவாங்க. பிரம்மா, விஷ்ணு, லக்ஷ்மி 3 பேரும் பெண்ணை தாரை வார்த்து கொடுக்கறதுக்காக சிவபெருமானை பிடிக்க ஓடுவாங்க. இது ரொம்பவே நல்லா இருக்கும் பார்க்க. பிரம்மோற்சவத்தின் நாள் 10, அதாவது ஏப்ரல் 12ஆம் தேதி இன்னைக்கு தியாகராஜர் திருக்கல்யாணம் நடைபெறும். சாயங்காலத்துக்கு மேலே தியாகராஜரோட திருக்கல்யாணம் முடிவடைஞ்சு அதுக்கப்புறமா கொடியை இறக்கிடுவாங்க. 11வது நாள் திருவிழாவான தெப்ப திருவிழா மார்ச் 13ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு மேலே நடைபெறும். திருவான்மியூர் கோவில் தெப்பக்குளம் உங்களை எல்லாருக்குமே தெரியும். அதில் சுவாமி தெப்பத்தில் எழுந்தருளி வலம் வருவார். நம்ம எல்லாரும் வந்து அழகாக அன்னைக்கு பார்க்கலாம். தெப்பம் முடிச்சதுக்கப்புறம் இரவு 10 மணிக்கு மேலே அருள்மிகு சந்திரசேகரர் வெள்ளியங்கிரி விமானத்தில் எழுந்தருள்வார். நீங்கள் இதை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது, இப்படி ஒரு அழகை. இது மருந்தீஸ்வரர் கோவிலுக்கே உண்டான சிறப்பு. இப்படி ஒரு வெள்ளியங்கிரி விமானத்தில் இறைவன் கந்தர்வர்கள், தேவர்கள், நாயன்மார்கள் குடைசூழ, அதுவும் மட்டும் இல்லை, எல்லார் கையிலையும் ஒரு அழகான மெழுகுவர்த்தியும் எரியும். இந்த இரவு நேரத்தில் இந்த ஒளியாக இந்த சிவபெருமான் அற்புதமான இந்த வெள்ளியங்கிரி விமானத்தில் எழுந்தருள்வார். இதை நீங்கள் வேறு எந்த கோயிலையுமே பார்க்க முடியாது. இது திருவான்மியூருக்கே உண்டான சிறப்பு. இதுதான் இந்த திருவிழாவுடைய உச்சபட்ச நிகழ்வாக நடைபெறும். இது ஏப்ரல் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 10 மணிக்கு மேலே இந்த பிரம்மோற்சவத்தின் 11ஆம் நாள் நிகழ்வாக நடைபெறுது. ஞாயிற்றுக்கிழமை தான். எல்லாரும் வந்து இதை கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை பார்த்துட்டிங்கன்னா வருஷம் வருஷம் நீங்களே வருவீங்க. அப்படி ஒரு அழகு இந்த ஒரு வெள்ளியங்கிரி விமானம்.
வெள்ளியங்கிரி விமானம் புறப்பாடாகி சுற்றி வர்றதுக்கே நைட்டு 3-4 ஆகிடும். வெள்ளியங்கிரி விமானம் வந்து அடைஞ்சதுக்கப்புறம் காலை 4 மணி அளவில் தியாகராஜர் புறப்பாடாகி கோவிலுக்குள்ளே வந்து திரிபுர சுந்தரி அம்மன் சன்னதிக்கு எதிர 18 திருநடனங்கள் புரிவார். இது பதம்பரி விழா அப்படின்னு அழைக்கப்படும். இந்த விழாவோட இந்த பிரம்மோற்சவம் முடிவடையும். இதுதான் இந்த கோவில் பிரம்மோற்சவத்துடைய ஒட்டுமொத்த விழா நிகழ்வுகள். இதுதான் வருஷ வருஷம் நடக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு வாகனத்துலேயும் தினமும் 3 தடவை சுவாமி எழுந்தருள்வார். காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை சந்திரசேகரர் எழுந்தருள்வார். இரவு 10 மணிக்கு மேலே தியாகராஜ பெருமான் எழுந்தருள்வார். வேறு எந்த கோயிலும் இல்லாத ஒரு சிறப்பு என்னென்னா, இந்த மாதிரி 3 தடவை சுவாமி ஒரே நாளில் எழுந்தருளுறது பெருசாக எந்த கோயிலையும் நடைபெறாது. இந்த மருந்தீஸ்வரர் கோயிலில் தான் நடைபெறும். இந்த விழாவுக்காக பெரிதும் பாடுபடும் அர்ச்சகர்கள், அது மட்டும் இல்லை ஸ்ரீபாதம் தாங்கிகள் 3 வேளையும் இறைவனை மாற்றி மாற்றி ஒரு குழந்தை போல் சுமந்துட்டு வருவாங்க. அவங்களோட அர்ப்பணிப்பை நம்ம கண்டிப்பாக மதிக்கணும், அவங்கள பாராட்டவும் செய்யணும். அவங்கெல்லாம் இல்லைன்னா இந்த திருவிழாவே இல்லை. அவங்க எல்லாருக்கும் சரி, நமக்கும் சரி, அந்த இறைவன் நல்ல அருள் புரியணும்னு நம் மருந்தீஸ்வரரை வேண்டி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் என்னால் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ண முடியும். உங்கள் ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை. நீங்கள் ஆதரவு கொடுத்தாதான் அடுத்து இதே மாதிரி நிறைய வீடியோஸ்கள் போடுறதுக்கு எனக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.